ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ஒரு 4 நாள் ஆயிட்டு நண்பர்களே, உங்களெல்லாம் பார்த்து. சரி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். பயங்கர ஒர்க்கு. அதாவது என்ன அப்படின்னா, வீட்டு ஒர்க்கு ஒரு பெரிய முக்கியமான ஒர்க்கு. அந்த ஒர்க்கை வந்து முடிச்சிருக்கு. அதுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பர்த்டே வாரம், அதுக்கப்புறம் மாதா கோவில் ஃபெஸ்டிவல், சரியா? ஸோ இதனால் ட்ரெஸ் பர்ச்சேஸு, சட்டை தைக்கிறது, அது இது அப்படின்ட்டு பயங்கரமான வேலை நண்பர்களே. எடுத்து வச்ச வீடியோக்களை கூட அப்லோடே பண்ண முடியலை, சரியா? நிறைய இன்னும் எக்ஸைட்டிங்ஸான ஒரு நிறைய சாரீஸ் வந்து எடுத்திருந்தேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ட்ரெஸ் பர்ச்சேஸ்லாம் பண்ண போகும்போது நிறைய சகோதரிகள், சரியா? நிறைய சகோதரிகள், அதுக்கப்புறம் வந்து சகோதரிகள்னா என்னை விட கொஞ்சம் மூத்தவங்களாகவும் இருக்கலாம், என் ஏஜ், இந்த மாதிரியான சகோதரிகள் நிறைய பேர் பார்த்தேன். எல்லாருமே கை கொடுத்துட்டு நம்ம வந்து இளைய சின்னவங்களோ பெரியவங்களோ Jesurathi amma அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அப்படிங்கிற அடைமொழியோட சேர்த்து பாசமாக வந்து பேசினாங்க. உங்கள் ஃபேஸில் முன்னாடியை விட இப்போ ரொம்பவே ஹாப்பினஸ் வந்து அதிகமாக தெரியுது. இது வந்து உங்களுக்கு நிலச்சிருக்கட்டும். இனி எப்போவும் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியக்கூடாது, சந்தோஷமா இருங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போடுற வீடியோக்கள், டான்ஸாக இருக்கட்டும், சமையல் வீடியோவாக இருக்கட்டும், நாங்கள் எங்கள் வீட்டில் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுத்துட்டே இருங்க, நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அக்காமார்கள்லாம் வந்து எனக்கு வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. நேரில் பார்த்து கையெல்லாம் பிடிச்சி ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கிற அளவுக்கு. அதுக்கப்புறம் நிறைய பிள்ளைங்க, அதாவது ஒரு 25, 30 இந்த ஏஜில் உள்ள பிள்ளைங்களும் நிறைய பேர், அம்மா ரொம்ப நாளாக உங்களை பார்க்கணுன்ட்டு இருந்தேன், நாங்களும் இந்த தூத்துக்குடி தான், தூத்துக்குடியில் இருந்துட்டு உங்களை பார்க்க முடியலன்ட்டு இருந்தேன், இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்துருக்கோன்னு நிறைய பிள்ளைங்க கையெல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னீங்கன்னா, லிஃப்டில் வந்து அம்மா வந்துட்டே இருந்தேன்னா, வந்துட்டே இருக்கும்போது ஒரு தம்பி டபக்குன்னு, அம்மா என் ஒய்ஃப் வந்து உங்களோட ஃபேன், இந்த பக்கத்தில் நிற்க பாருங்க, உங்கள்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுக்கணுமா, ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருப்பா, அவளுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. அதாவது ஒரு ஹஸ்பண்ட் பாருங்க, ஒய்ஃபு கூட அவ ஆல்ரெடி வீட்டில் அப்பப்போ சொல்லிட்டு இருக்கிறத அந்த பொண்ணுக்கு என்கிட்ட பார்த்து கேட்கறதுக்கு ஒரு மாதிரி. சில பேர் பார்த்துருக்கீங்களா, நான் ஓடி வந்து இது பண்ணிடுவாங்க. சில பேர் கேட்கறதுக்கு எதுவும் தப்பாக நினைப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த பொண்ணு அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்கு. மனைவியினுடைய அந்த மனநிலையை புரிந்து டக்குன்னு அந்த தம்பி வந்து அம்மான்னு சொல்லி அந்த பொண்ணை பக்கத்தில் நின்றுச்சு. அப்புறம் கையெல்லாம் மேலே போட்டு ஃபோட்டோ எடுத்துச்சு. அவளுக்குமே ரொம்ப ஹாப்பி. அவங்க அந்த பொண்ணோட ஹாப்பினஸ் அந்த பிள்ளையோட மனசு, அந்த ஹஸ்பண்ட் அந்த பையனோடைய மூஞ்சில நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆசையை நிறைவேற்றி வைக்கும் பொழுது அந்த தம்பி கண்டிப்பாக அந்த பொண்ணை எப்படி வச்சிருப்பான் அப்படிங்கிறத எனக்கு வந்து அதில் பார்க்க முடிஞ்சிச்சு. இப்படி நிறைய உறவுகளை வந்து நான் பார்த்தேன். இப்படி இப்படிலாம் சண்டை போட்டுட்டு இப்படி சேர்ந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஒரு கேவலமான ஒரு பார்வை, அந்த மாதிரியான செயல் யாருக்குமே இல்லை. ஏன்னா வந்து நம்ம வந்து அடுத்தவங்க கிடையாது, சரியா? வாழ்க்கையை வந்து இப்போ ஒவ்வொருத்தருமே லைஃப்ல போராடுறது, நிறைய சொசைட்டில பெண்களுக்கு ஏற்படுற இது எல்லாமே பிரச்சனை இதனால தான். ஸோ நம்ம இவ்வளோக்குள்ள இருந்த வாழ்க்கையை வந்து இன்னைக்கு கிடச்சி மீண்டும் சந்தோஷமா வாழ்ற ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, புதுக்கோட்டையில இருந்து. இதுக்காக தானே இவ்வளோ போராட்டம் போராடுனீங்க, இப்போ கிடைச்சிட்டு மறுபடியும் மீண்டும் உங்களுடைய அந்த சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது நம்ம 25 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சீக்கிரமே வந்து 25th anniversary எல்லாம் கொண்டாடுங்க, நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு 3 நாளாக சுத்தமாக போடவே முடியலை நண்பர்களே. அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து கோல்டு ஷாப்பிங் வந்து போட்டிருந்தேன்னா, அப்புறம் வந்து எனக்கு அவங்களுக்கு வீட்டுக்காரருக்கு வந்து எடுத்து கொடுக்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அதையும் வந்து பர்த்டே வீடியோலாம் பார்த்த பிறகு இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து அப்பாவுக்கு நான் வந்து என்ன வாங்கியிருக்கேன், எந்த மாடல் நான் செலக்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். அவங்களுக்குமே வந்து கை செயின், அதுக்கப்புறம் செயின் ரெண்டுமே வாங்கியிருக்கு. நானுமே வந்து ஒரு பெருசாக ஒரு பெரிய இதாக ஒரு கோல்டு ஒன்று வாங்கியிருக்கேன். அதுவுமே வந்து பாருங்கள், சீக்கிரமே வந்து உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இந்த சாரீ இதெல்லாம் வாங்குறது இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் மணி இதுங்காங்க. நான் வந்து எல்லாத்துலேயுமே கரெக்டாக தான் இருக்கேன், பெர்ஃபெக்டாக எது எது வேணுமோ அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம வீடு வந்து எவ்வளோ லோன் எவ்வளோ போட்டிருக்கோம், லோன் வந்து கடன் அது இருந்தாலும் அது வந்து மாதம் மாதம் மந்த்லி ஏர்ன் பண்ணும்போது என்னால் வந்து பே பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால் அதை எடுத்து நம்ம அதையும் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே எல்லா விவரமும், ஏன்னா சில பேர் வேறு மாதிரி பேசுவாங்க. ஸோ அதுக்கும் வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஃப்ரீயாக டைம் ஆன முடிஞ்ச பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதையுமே வந்து நான் உங்கள்கிட்ட இருந்து ஷேர் பண்ணுறேன். என்ன வாங்கிட்டு வந்தாச்சா கொண்டாங்க. ஆமாம், சீக்கிரம் சட்டையை போடுங்க, மூஞ்சி இஞ்சி கழுவிட்டு கிளம்புங்க. இன்னைக்கு வந்து இன்னும் வந்து அப்பாவுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணல நண்பர்களே சட்டெல்லாம். ஸோ அதனால் அதை எடுக்க போகிறோம். எனக்கு சாப்பிட்றதுக்கு தோசை வாங்கிட்டு வச்சோன்னே, ஆனால் வாசத்தை பார்த்தா பரோட்டா ஸ்மெல் அடிக்குது. ஸோ இப்போ சாப்பிட்ற மாதிரில வந்து தான் நான் சாப்பிடணும். இப்போ வந்து கிளம்பியிருக்கோம். என்ன எடுக்கணும்னா அப்பாவுக்கு சேலை, எனக்கு வந்து பட்டு சாரி எடுக்கல. ஸோ பட்டு சாரி எடுத்துகிட்டு ஒர்க் சாரி அது எல்லாமே கட்டியாச்சு. 9th திருவிழாவுக்கு, அதுக்கப்புறம் மார்னிங் மாஸுக்கு, அதுக்கப்புறம் பர்த்டேக்கு, அப்புறம் கேக் வெட்டுறதுக்கு, அப்புறம் வந்து நைட்டு மாஸுக்கு அப்படின்னு ஒரு 4-5 சாரி எடுத்து வச்சு எல்லாம் ப்ளவுஸ்லாம் ரெடி பண்ணியாச்சு. பட்டு சாரி மட்டும் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ வந்து அதை செலக்ட் பண்ணி வச்சுட்டு ஆல்ரெடி அதை போக டைமில், ஏன்னா நேற்று வந்து நம்ம ஜுவல் வந்து பர்ச்சேஸ் பண்ண போயாச்சு. ஸோ இன்றைக்கி ஆடி பெருக்கில் வந்து நீங்கள் ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து கையில் சேவிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எப்போவுமே ஆடி பெருக்கு தான். அப்புறம் நம்ம வீட்டில் ஆடி பெருக்கோட இருக்க வேண்டியது, பெருக வேண்டியது உணவு, உடை, இதெல்லாம் சரியா மெயினாக வந்து. ஸோ உணவுக்கு தேவையான நம்மளுடைய அடிப்படை தேவையான மசாலா ஜாமான்ஸ், அரிசி, இது எல்லாமே வந்து இன்றைக்கி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாங்கி வைங்க. நகை வந்து எல்லாராலையும் வாங்கி பெருக்க முடியாது. ஸோ அதனால் முடிந்த அளவுக்கு இதெல்லாமே இது பண்ணுங்க. அப்புறம் எல்லாருக்குமே வந்து கோல்டு தங்கமும் வந்து உங்களுடைய வீட்டில் வந்து தங்கட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறேன். இந்த ஆடி பெருக்குக்காக முன்னிட்டு நம்ம என்ன வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் அம்மாவுடைய பர்த்டே வீடியோ எல்லாமே நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஓகேவா?
இந்தாங்க, நமக்கு இந்த மூணு தான். அது கூட போட்டு கூட
செயின் அப்புறம் இந்த இது பிரேஸ்லெட் மூணு தானே அந்த இதுக்கு.
ஆமா, செயினை செயினை கொண்டாங்க, போட்டு பார்ப்போம்.
மர செயின் தானே.
இதெல்லாம் அவ்வளோதான். கை காட்டுங்க.
டைட்டாக லூஸாக இருக்குல்ல. வீடியோவுக்கு மட்டும் எதை எடுக்க? அதை எடுக்குமா?
என்ன இதே மாதிரி எனக்கு எப்போ வாங்கி தருவீங்க?
நாளைக்கு கூட வாங்கி தருவேன்.
நாளைக்கா? சரி.
காசு தந்தீங்கன்னா.
காசு தந்தா என்ன கட்டிமா? நான் வாங்கினா என்ன, நீங்கள் வாங்கினா என்ன? என்ன என்னுடையதெல்லாம் உன்னுடையது, உன்னுடையதெல்லாம் என்னுடையது. என்ன இந்த ஒன்று மட்டும் போட்டோம் வாங்க.
சொன்னா தான் தெரியணுமா?
இது ஒன்னே கால் இதுக்குங்க. ஆனா இது ரொம்ப
இதுதான் ரெண்டோ?
ஆ, அதான் ரெண்டு சேம் அதே தான் நினைக்கிறேன்.
இது
இது போடும்.
ஒன்று ஒன்று பார்க்க பார்க்க ஒன்று ஒன்று அழகாத்தான் பாப்பா தெரியும்.
என்னம்மா பண்ற நீ?
காட்டு.
இப்படி வந்து நடுவில் ஒன்று எடுக்க கூடாதுன்னு
நான் எனக்கு வளையல் பார்த்துட்டு இருக்கேன்ல. இது என்னடா போட நான் இது என்னைக்கா போட போறேன்? நான் எடுத்து வச்சுட்டு
இதுவுமே ரெண்டு பேர் தான்.
வேண்டாம்.
டைம் ஆயிட்டு மணி 10 போதும்.
நாங்கள் பில்லு போடல எப்படின்னா, அதனால நல்லா பார்த்துட்டு.
கடை அடைக்கும் போது தான் வெளியே போவோம். இன்னொன்று காமிச்சோம்ல, அது எங்க இருக்கு?
இன்னும் போடலையா?
ஆமா, எல்லாத்தையும் இப்போ எஸ்டிமேட் பார்த்துட்டு போட்டோ எடுத்துட்டு போக
இதா இன்னொன்று எதை சொன்னேன்?
இந்த
வேண்டியதான். அப்புறம் மணி அதிகம் வந்த பிறகு
இந்த இது.
அவர் என்னைக்கு வராரு?
ஆஹா இது நல்லா இருக்கா? நல்லா இல்லை ரொம்ப.
ஆஹா,
இல்லை.
என்ன எடு டக்கு.
உங்களையும் சேர்த்து எடுத்து.
ம் ஓகேவா?
ம்.
இது வந்து இதுவுமே நல்லா இருக்குல்ல. இந்த கொஞ்சம் இந்த கலர் வந்து இது கொஞ்சம் கலர் வேற மாதிரி இருக்குன்னு. கட் பண்ணிக்கோ.
பல லட்சங்கள்லாம் இல்லக்கா.
லைட்டை போட்டு வச்சிருக்கீங்களா? வேற மாதிரி தெரியும்.
லைட்டு போடலனாலுமே செல்லுக்கு வித்தியாசமா தான் தெரியும்.
ரொம்ப இந்த கலர் கூட அவ்வளவா வித்தியாசமா தெரியல.
பாருங்க, இல்ல இப்பதான் வந்திருக்கு. இன்னும் நூலு கூட உடைக்காம வச்சிருக்கோம் பாருங்க.
நூல் வளைக்காம இருக்கு.
ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கு. எடுங்க, உங்களுக்கு பிடிச்சதா எடுங்க பார்ப்போம்.
அது நல்லா இருக்கு.
அப்படியே சாக்லேட் ப்ரௌன் இருக்கு.
ஆ இந்தாங்க. ஒரே கலர், அதே டிசைன் அப்படியே 12,000 ரூபாய்க்கு இருக்கு.
அப்படியே அதையும் காட்டு.
அது அங்க இருக்கு, அது தனியா பார்ப்போம்.
ஒரு பாக்ஸ் காட்டேன், ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் என்னன்னு மட்டும் பார்த்துட்டு போவோம்.
இங்க எடுத்துட்டு வரேன். மாடல் அப்படியே காப்பியா போட்டிருக்கோம்.
ஒரு நேரம் பாக்ஸ்ல பார்த்தோம், முந்தி பார்த்ததா இல்லை இப்போ வந்திருக்கா? அது ரெண்டு
ம். எது வேணுமா?
இதான் கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே எதுனாலும் வயிறு இதாகும். ஓகே நண்பர்களே, பார்த்தீங்களா? ஆடி பெருக்குல தங்கத்தை இந்த வருஷம் அள்ளியாச்சு. என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் சரியா? வளையல், அப்புறம் செயின், அதுக்கப்புறம் ஒரு டாலர், அதுக்கப்புறம் அப்பாவுக்கு வந்து கை செயின், அவங்களுக்கு செயின், அப்புறம் பூட்டு காப்புன்னு சொல்லுவோம்ல, பெரிய காப்பு, அது வாங்கியிருக்கோம். ஸோ என்ன டிசைன் என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு பர்த்டே ஓடையோ இல்லை அதுக்கு முன்னாடி இல்லை அதுக்கப்புறமா தெரியல, எடுத்து வச்சிருக்கேன். ரிவீல் பண்ண டைம் இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து ஒன்று ஒன்றா காட்டுறேன். நிறைய பேர் வந்து கோல்டு சேவிங்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. எதுனாலுமே சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்து இருக்கணும். ஏர்னிங்ஸ் இருந்தால் மட்டும்தான் சேவிங்ஸ் வந்து பண்ண முடியும். ஏர்னிங்ஸ் இல்லாமல் நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியாது. சின்ன ஏர்னிங்னாலும் அதுக்கு ஏற்ற மாதிரியாக சிம்பிளாக எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக டிப்ஸ் சொல்கிறேன். நிறைய சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன், பட் எனக்கு சொல்ல முடியலை. அப்படியே வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா புடவை கடைக்கும் போயிட்டு புடவை எல்லாமே செலக்ட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து எடுக்க தான் போகிறேன். நான் நிறைய புடவை காட்டியிருக்கேன் இல்லையா, அதில் எனக்கு எந்த புடவை நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அந்த புடவையும் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து என்னுடைய பர்த்டேல நீங்கள் வந்து பார்ப்பீங்க என்ன பட்டு புடவை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கல்யாண நாளைக்குமே வந்து புடவை பார்த்து வச்சிருக்கோம். பட் அது வந்து 25th ஆனிவர்சரிக்கு பாப்பாவுடைய பர்ச்சேசிங். ஸோ செலக்ட் பண்ணி வச்சிருக்குது. அதுவும் இன்னைக்கு எடுத்தாலும் எடுத்துருவோம். உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரிவீல் வந்து பண்ணுறோம். ஓகேவா நண்பர்களே? சரி, அப்புறம் நண்பர்களே, இந்த நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டேன் இல்லையா, 3 நாளைக்கு முன்னாடி. எல்லாருக்கும் வந்து ப்ரேயர் பண்றேன் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னா நிறைய பேர் ப்ரேயர் பண்றத என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து எல்லாருமே கேட்டுக்கிறது குழந்தை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் எல்லாருக்குமே ஓரளவு மெசேஜ் ரிப்ளை பண்ணியிருக்கேன். கண்டிப்பா என் மனசுல வச்சு அந்த அம்மா சப்பரத்துல மாதா அம்மா வரும்போது நான் கண்டிப்பா அவ்வளவு பேருக்குமே நேரடியாவே டெலிகாஸ்ட் பண்ண முடிஞ்சா கூட நான் யூடியூப்ல உங்களுக்கு வந்து போட்டு உங்களுக்கு லைவ்ல நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்க. நானும் வந்து கண்டிப்பா ப்ரேயர் பண்றேன். சில பேர் வந்து வேலை வேணும்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து 2 பேர் திருமணம் நடக்கணும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா கண்டிப்பாக எல்லாருக்குமே நம்மளுடைய இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய தாய் தகப்பங்கிட்ட இப்ப நம்மளுக்கு தேவையானதை நம்ம கோரிக்கை வைப்போம். அதே மாதிரி நம்ம மாதா மாட்டே நம்மளுக்கு தேவையான கோரிக்கை வைப்போம். நம்மளுக்கு எப்போ ஏற்ற வேலையில எதை கொடுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். கண்டிப்பா நம்மளுக்கு வந்து தருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்றைய விளாக வந்து முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இப்போ வந்து நாங்க வந்து அப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கும் தென் நாங்க பட்டு சாரி எடுத்து வச்சிருக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கு போறேன். பாப்பா அங்க வந்து எங்க ஷாப்பு பக்கத்துல இன்னைக்கு வந்து அவங்க ஹேர் கலரிங்லாம் பண்ணிட்டு அவ அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இப்போ நாங்களும் போய் அங்க வந்து ஜாயின் பண்ணிட்டு எடுத்துட்டு வர போறோம். மணி இப்ப பாத்தீங்கன்னா மணி 9 o'clock ஆக போகுது. Okay, take care, bye, good night.